திருவாமூர் என்ற இந்த தலத்தில்தான் தேவாரம் பாடிய நால்வருள் முக்கியமானவரான அப்பர் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் அவதரித்தார். இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இத்தலத்து ஈஸ்வரனைத்தான் அப்பரின் தாய் தகப்பனார் வழிபட்டுள்ளனர். ஈஸ்வரன் மீது மாறாத பக்தியும் ஸ்ரத்தையும் கொண்டோர் இத்தலத்து பசுபதீஸ்வரரை வணங்கினால் அத்தனை பேறுகளும் கிடைக்கும். மேலும் நின்ற நிலையில் உள்ள அப்பர் பெருமானை வணங்கினால் மனதுக்கு நிம்மதியும் வாக்கு வன்மையும் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் ஆற்றலும் ஈசனின் அருளும் கிடைக்கும். இவரது தந்தை புகழனார், தாயார் மாதினியார், சகோதரி திலகவதியார். பெற்றோர் அப்பருக்கு மருள் நீக்கியார் என பெயர் வைத்தனர். இளமையிலேயே அவரது பெற்றோர் இறந்துவிட்டனர். சகோதரியின் பாதுகாப்பில் மருள் நீக்கியார் வளர்ந்தார். திலகவதியாருக்கு அவ்வூரில் சேனைத் தலைவராக இருந்த கலிப்பகையனாரை திருமணம் செய்து வைக்க நிச்சயித்தனர். மன்னனால் போருக்கு அனுப்பப்பட்ட கலிப்பகையனார் போரில் கொல்லப்பட்டார். திருமணம் நின்று போனதால் மனமுடைந்த திலகவதி திருவதிகை என்ற தலத்திற்கு சென்று சிவத்தொண்டு செய்து வந்தார். திருநாவுக்கரசரோ சமண சமயத்தை சார்ந்து தர்மசேனர் என பெயரை சூட்டிக்கொண்டார். திலகவதியார் தன் தம்பியை சைவ சமயத்திற்கு மீட்டு தர வேண்டும் என சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டார். இதையடுத்து நாவுக்கரசரை சூலை நோய் தாக்கியது. திருவதிகை சென்று இறைவனின் திருநீரை வயிற்றில் பூசியதும் வலி குணமானது. இதனால் மெய் சிலிர்த்த அவர் திருப்பதிகம் பாடி வழிபட்டார். எனவே இறைவனே அவர் முன்பு தோன்றி திருநாவுக்கரசு என பெயர் சூட்டினார். பல தலங்களுக்கும் சென்று தேவாரம் பாடிய அப்பர் பெருமான் திருப்புகலூரில் சித்திரை சதய நாளில் இறைவனடி சேர்ந்தார். நாவுக்கரசர் அவதாரம் செய்த களரிவாகை மரத்தடியில் சுவாமிக்கு அழகிய கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த மரத்தை ஒரு அதிசய மரமாக கருதி மக்கள் பூஜிக்கின்றனர். இது செடியாகவும் இல்லாமல் கொடியாகவும் இல்லாமல் மரமாகவும் இல்லாமல் ஒரு புதுவகை அம்சமாக உள்ளது. இதன் இலையை சுவைத்தால் இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு, உவர்ப்பு, கார்ப்பு என அறுசுவைகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. கிபி 7ஆம் நூற்றாண்டிற்கு முன்பிருந்தே இந்த மரம் இங்கு உள்ளது. அப்பர் குரு பூஜை சித்திரை சதயத்திலும் அவதார நாள் பங்குனி மாதம் ரோகிணியிலும் நடக்கிறது. நாவுக்கரசர் பாடிய ஒரு பாடல் குழந்தைகளும் கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மிகவும் எளிமையாக உள்ளது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே.
அருணகிரிநாதர் இத்தலத்து முருகப்பெருமான் குறித்து திருப்புகழ் பாடியுள்ளார்.
சீத மதிய மெறிக்கும் தழலாலே, சீத மதிய மெறிக்கும் தழலாலே, சீறி மதனன் வளைக்கும் சிலையாலே, சீறி மதனன் வளைக்கும் சிலையாலே, ஓத மருவி அலைக்கும் கடலாலே, ஓத மருவி அலைக்கும் கடலாலே, ஊழி இரவு தொலைக்கும் படியோதான், ஊழி இரவு தொலைக்கும் படியோதான். மாது புகழை வளர்க்கும் திருவாமூர், மாது புகழை வளர்க்கும் திருவாமூர், வாழு மயிலில் இருக்கும் குமரேசா, வாழு மயிலில் இருக்கும் குமரேசா, காதல் அடியர் கருத்தின் பெருவாழ்வே, காதல் அடியர் கருத்தின் பெருவாழ்வே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே, ஓத மருவி அலைக்கும் கடலாலே, ஊழி இரவு தொலைக்கும் படியோதான், காலன் முதுகை விரிக்கும் பெருமாளே.